அரசு இடத்தில் இருக்கும் பள்ளியில் இப்படியா? கொதிக்கும் ஆம் ஆத்மி மாநில தலைவர் வசீகரன். தமிழகத்தில் விதிகளை மீறி அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளி ஒன்று இயங்கி வருவதாகவும் அங்கு ஆண்டுக்கு 20 லட்சம் ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுவதாகவும் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில தலைவர் வசீகரன் குற்றஞ்சாட்டியுள்ளார். சென்னை வேளச்சேரி அருகே அமெரிக்க தூதரகத்தின் மேற்பார்வையில் இன்டர்நேஷனல் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த பள்ளி அமைந்திருக்கும் இடம் தமிழக அரசுக்கு சொந்தமான இடம். 12 ஏக்கர் இருக்கும் அந்த இடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் மட்டுமே மாத வாடகையாக வசூலிக்கப்பட்டு வருவதாகவும் இது தவறான செயல் என்றும் வசீகரன் குற்றஞ்சாட்டியிருக்கிறார். இந்த அமெரிக்கன் பள்ளியில் கட்டணம் தொடங்கி RTE வரை அரசு விதிகள் பின்பற்றப்படுவதில்லை என்றும் மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறையின் கீழ் இந்த பள்ளி இருப்பதால் RTI மூலமாக உண்மைகள் அறிய முடிவதும் இல்லை எனவும் புகார்கள் எழுந்துள்ளன. இந்த பள்ளியில் படிக்க வருடத்திற்கு பல லட்சங்கள் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறதாம். அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தே இது தொடர்பான புகார்கள் எழுப்பப்படுவதாக குறிப்பிட்ட வசீகரன், அதிமுக, திமுக என இரு அரசுகளும் இந்த பள்ளி குறித்த புகார்களில் கவனம் செலுத்தவில்லை என கூறியிருக்கிறார். தமிழகத்தின் சாமானிய மக்களுக்கோ அரசுக்கோ பயன் தராமல் அரசு இடத்தில் இந்த பள்ளி செயல்பட வேண்டிய கட்டாயம் என்ன? அரசு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமா என்றும் வசீகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து ஆம் ஆத்மி கட்சி சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்திக்க இருப்பதாகவும் உரிய பதில் கிடைக்கும் வரை தொடர் முயற்சிகளும் போராட்டங்களும் முன்னெடுக்கப்படும் எனவும் வசீகரன் தெரிவித்துள்ளார்.